ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது ஒரு சின்ன வீடியோ உங்களுக்காக செஞ்சுருக்கேன். ஒரு 5 to 10 minutes video தான். ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருப்பேன் இந்த terrace farming பற்றி. ஸோ சில பேர் கேட்டீங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்னு. இது ஏதோ பெரிய ராக்கெட் சயின்ஸ் அப்படிலாம் இல்லை. இதுக்கு பெருசாக தனியாக படிச்சுக்கிட்டு அப்படி தான் பண்ணணும் அப்படி எந்த அவசியம் இல்லை. இது கொஞ்சம் எப்படி பண்ணணும்னு நீங்கள் பார்த்துட்டா போதும். இதை பற்றி யூடியூப் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸ்டில் நான் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக அப்படி சொல்லலாம் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் கூட வீட்டில் ஈஸியாக பண்ணலாம். ஓகே, சரி, இப்போது நம்ம terrace farming பற்றி சொல்லிட்டேன். இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்னு ஃபர்ஸ்ட் நான் காமிச்ச மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேக், ஓகேங்களா. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நர்சரியில் போய் வாங்கலாம், செடி கடையில் போய் வாங்கினா தருவாங்க. இதெல்லாம் 50 ரூபா இருக்கும் ஒரு ஒரு பேக்கும். ஸோ இது 50 ரூபா கொடுத்து வாங்க முடியல, இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை கூட பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம உடஞ்சி போன குடம், ஓகேங்களா. நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் கூட இந்த கவர்லாம் கிடைக்கும். 50, 100, 200 போயிட்டே இருக்கும். இல்லை காசு செலவு பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளே செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா நீ கடையில் கூட கிடைக்கும். கொஞ்சம் உடஞ்சி போன இந்த பிளாஸ்டிக் இது கேட்டால் 50 ரூபா 100 ரூபாய்க்கு தருவாங்க. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பழைய உடஞ்சி போன பக்கெட்டு, நம்ம வாட்டர் can, இது உடஞ்சி போனது. ஸோ இதுக்காக தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இது கவர், சிமெண்ட் கவராக இருக்கட்டும், மண்ணு கவராக இருக்கும், நீங்கள் இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வீட்டில் கிடைக்கிற சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வச்சு நீங்கள் மண்ணு போட்டு செடி பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ரொம்ப வெளியே ஸ்பெண்ட் பண்ண அவசியம் இல்லை, ஓகேங்களா. இப்போ மெட்டீரியல்ஸ் என்னென்னு என்ன புரிஞ்சிருச்சு. அடுத்து என்னென்னு தேவைன்னு இப்போ நான் சொல்றேன். இப்போ நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன், அதனால ஜஸ்ட் கொஞ்சமாக வச்சு காமிக்கிறேன். உங்களை பார்த்தாலே இது செம்மண், இது நார்மல் மண். இது நீ கடையில் கூட இந்த மூட்டை, மணல் மூட்டை கிடைக்கும். இது நீங்கள் ஈஸியாக நர்சரியில் பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும். சீப்பாக இருக்கும். 100 ரூபா சொல்லுவாங்க, 60 ரூபா, 80 ரூபா ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இந்த செம்மண்ணு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக எரு மிக்ஸ் பண்ணது, அதாவது மாட்டு சாணம் மிக்ஸ் பண்ணது வாங்குறது என்றைக்குமே பெட்டர். ஏன்னா இந்த செம்மண்ணில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டு நீங்கள் வச்சீங்கன்னா இந்த மாதிரி இறுகிரும், கல் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இறுகிரும், ஓகேங்களா. அதான் செம்மண்ணில் ஒரு பிரச்சனை. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த செம்மண்ணு கூட இந்த மண்ணை மிக்ஸ் பண்ணும். ஸோ இந்த எதெல்லாம் இந்த செம்மண்ணு கூட மிக்ஸ் பண்ணால் இது இறுகாமல் இருக்கும், கட்டி பிடிக்காம இருக்கும், செடிக்கு நல்லது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இப்போ டெமோ பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃபைன், இப்போ டெமோ காமிக்கிறேன். இதை பார்த்தா தெரியும் செம்மண்ணு, இது கூட கொஞ்சம் மாட்டு எரு கலந்துருக்கு. சேர்த்தே கலந்தே வாங்க, கலந்தே வாங்க, ஓகேங்களா. இதை பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா எப்பவுமே 2 கை செம்மண் எடுத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் 2 கை செம்மண் எடுத்தீங்கன்னா, 1 2 2 கை செம்மண் எடுத்தீங்கன்னா ஒரு கை நார்மல் மணல் நீங்க எடுத்து மிக்ஸ் பண்றது நல்லது. ஏன் இப்படி மிக்ஸ் பண்ணும்போது சொன்னேன், நார்மல் மணல் போடும்போது இந்த மண்ணு கட்டி பிடிக்காது, ஓகேங்களா. தண்ணி ஊத்துனா ரொம்ப கட்டி பிடிக்காது. அதே மாதிரி நீங்க வந்து உரம் கூட வாங்கிக்கலாம், பாஸ் பண்ண உரம் கூட வாங்கிக்கலாம். 1 2 3.
ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி கலவை மிக்ஸ் பண்ணிட்டோம். சில பேர் கேட்பாங்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நார்மல் மணல் கிடைக்கல, செம்மண் மட்டும் தான் கிடைக்கும். என்ன பண்ணா செம்மண்ணு கூட மாட்டு உரம் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா மிக்ஸ் பண்ணி வாங்க. பிளஸ் இந்த மாதிரி ஆர்கானிக் உரம் வாங்க. தயவு செய்து எது கெமிக்கல் வாங்காதீங்க, ஆர்கானிக் உரம் வாங்க. இந்த ஆர்கானிக் உரம் கூட நீங்க நர்சரியில பார்த்தா, செடி கடையில பார்த்தா கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? இப்ப நான் எங்க இது வாங்கியிருக்கேன்னா, எங்க வாங்குறது பெஸ்ட்னா, நம்ம இப்ப பள்ளிக்கரணை தெரியும் உங்களுக்கு, பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், மார்ஷ் லேண்ட், குப்பை கொட்டுவாங்க. அங்க வந்து மார்னிங் டைம் வந்து இயற்கை உரம் விற்கிறாங்க. 1 கிலோ 20 ரூபா தான். ஸோ அங்க வாங்குறது பெஸ்ட். கிட்ட வாங்க, பாத்தீங்களா? இது வந்து மண்புழு உரம், பார்த்தாலே தெரியும், நல்ல மண்புழு உரம். ஸோ என்ன பண்ணலாம்னா, உங்க செம்மண்ணு கூட நான் சொன்ன மாதிரி 2 கை செம்மண்ணு நீங்க போட்டீங்க, இந்த மாதிரி 2 கை செம்மண்ணு நீங்க எடுத்து போட்டீங்கன்னா கொஞ்சமா இந்த மாதிரி உரம் எடுத்து அதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து போட போட இந்த உரத்தை நீங்க மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்படி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. மறுபடியும் கொஞ்சம் மணல் சேர்த்துங்க, மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும், செம்மண்ணை தாண்டி இந்த மாதிரி கொஞ்சம் கலவி வருது. இந்த மாட்டு சாணத்தெல்லாம் கொஞ்சம் உடச்சு உடச்சு நீங்க போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலவையா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ எரு போடுறோமோ அவ்வளோ நல்லது. எரு போடுறது எந்த லிமிடேஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் மணலை விடைக்கும் அந்த நீங்க போடுற செம்மண்ணை விடைக்கும் கொஞ்சம் கம்மியாட்டு இந்த உரம் போடுங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ வேணா கலந்து நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி போடுங்க.
1, 2, 3.
ஸோ இவ்வளோ தான் நான் காமிச்சேன்னா, செம்மண், கொஞ்சம் மாட்டு எரு, அப்புறம் வந்து கொஞ்சம் உரம் போட்டோம். இன்னொரு முக்கியமான மெட்டீரியல், முக்கியமான விஷயம் என்ன சேர்க்கிறேன்னா கொக்கோ பித்துன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒண்ணுமே இல்லை, தேங்காய் நார். இது நீங்க ஆன்லைன்ல கிடைக்கும். ஃபோக்கஸ் பண்ணுங்க, தேங்காய் நார். இது வீட்டில் தேங்காய்லாம் உரிக்கும் போது இந்த மாதிரி நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ஆன்லைன்ல விற்கிற நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ அதனால இது எதுக்கு நான் ஆக்சுவலா இதை வந்து மண்ணு கூட மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் இது என்னன்னா பழைய பெட், ஓகே, பழைய மெத்தை. இது என்ன பண்ணிருக்குன்னா, உள்ள பார்த்தா இந்த தேங்காய் நாருல தேங்காய் கயிறுல செஞ்ச பெட்டு. இது உங்களுக்கு எங்கேயாவது கிடைச்சது அப்படின்னா தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க, எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தா குப்பையா கலீஜா இருக்கும், பட் ஸ்டில் இது வந்து செடி வளர்க்கறது எப்படி யூஸ் ஆகும் உங்கள்ட்ட சொல்றேன். இதெல்லாம் செலவில்லாத விஷயம். இந்த சின்ன விஷயத்தை வச்சு எப்படி நம்ம Terrace farming பண்ணலாம், இந்த கொக்கோ பீட்டை வச்சு இந்த தேங்காய் நாரை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு அடுத்தது காமிக்கிறேன். ஸோ இதான் இப்போ மெட்டீரியல்ஸ் தேவை, என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்னு மீதி உள்ளதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் இவ்வளோ நேரம் காமிச்சாச்சு சின்ன டெமோ எப்படி பண்ணலாம் அப்படின்னு. கையில வச்சிருக்க பார்த்தா தெரியும், அந்த பழைய மெத்தையில இருந்து எடுக்கக்கூடிய இந்த நாறுனால செஞ்ச மெத்தை. ஓகேங்களா? இது நீங்க பிச்சியும் வச்சிருக்கலாம், நல்லா பிச்சு வச்சிருக்கலாம், இல்லைன்னா இப்படி எடுத்துருக்கிறேன். இது பாத்தீங்கன்னா உடஞ்சி போன தண்ணி கேன். ஓகேங்களா? இது நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செடி வேறு நல்லா ஆழத்துக்கு போகும். கீரை வேண்டாம், கொஞ்சம் வேறு அதிகமா போகக்கூடிய செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். இதை வச்சுட்டு இந்த தேங்காய் இந்த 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 நான் சொல்ற இந்த இதை வந்து கொஞ்சம் அடியில போட்டுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க இப்படியும் போட்டுக்கலாம். இதுல இருக்கிற பெஸ்ட் என்னன்னா, இது நல்லா பிச்சு இந்த மாதிரி துண்டு துண்டா பிச்சுட்டு நான் இப்போ வீடியோக்காக கொஞ்சமா பண்றேன். இந்த மாதிரி நல்ல துண்டு துண்டா பிச்சுட்டு வச்சுங்க. இது என்ன பண்ணும்னா தண்ணியை வந்து சேமிச்சு வைக்கும். இப்போ இங்க தண்ணி ஊத்துறோம்னா அது தண்ணி வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கும். டெய்லி விடணும் அவசியம் இல்லை. தண்ணியை உறிஞ்சி வச்சு இந்த செடிக்கு சப்ளை பண்ணக்கூடிய வேலை இது பண்ணுது. ஓகேங்களா? இந்த மாதிரி இது எவ்வளவு போடலாம் அப்படின்னா, நாம இப்போ இவ்வளவு தான் போட்டிருக்கோம். நீங்க இன்னும் நிறைய போட்டுக்கலாம், ஹாஃப் வரைக்கும் போட்டுக்கலாம். ஏன்னா செடி வேர் வந்து இதுல நல்லாவே வளரும். நீங்க இது வரைக்கும் இன்னும் அதிகமாட்டே போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமா தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மண்ணை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டியா? இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமாட்டு இந்த தேங்காய் நார் அதெல்லாம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் மண்ணு போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. அது ஆக்சுவலாக இந்த அளவுக்கு போடணும். நான் இப்போ உங்க டெமோக்கா இது மட்டும் தான் காமிக்கிறேன். இப்போ பண்ணதே தான் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் பண்ணணும், வேற ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த கொக்கோ பித் இதை எப்படி போடணும் அப்படின்னா, இந்த கொக்கோ பித்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் நீங்கள் போட்டாலே போதும், இது நல்லா விரிஞ்சிரும். ஓகேங்களா? நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டாலே நல்ல பெருசாக விரிஞ்சிரும். ஸோ தண்ணியில் நிறைய நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை அப்படியே இங்கே போடுங்க. இந்த கொக்கோ பித்தை வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நிறைய போடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணால் இதுக்காண்டி எக்ஸ்பேண்ட் ஆகும், விரிஞ்சு கொடுக்கும். ஓகேங்களா? நிறைய வரும். ஸ்டார்ட் பண்ண. இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம், கொக்கோ பித் அந்த தேங்காய் நார் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இது நல்லா இந்த மண்ணோடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க. இந்த கொக்கோ பித் எப்படின்னா அடியில இல்லாம செடிங்க நட போறீங்கன்னா அதுக்கு கீழே கொஞ்சமா மணல்ல கொக்கோ பித் இன்னும் நிறைய போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் நீங்க மணல் கொஞ்சம் சேர்க்கலாம். மணல் கொக்கோ பித்து மாறி மாறி சேர்க்கலாம். அப்புறம் கொஞ்சம் இந்த உரங்கள் நிறைய போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு கலவை எல்லாமே ஒரு ஸ்டேட் ஒரு பொசிஷன்ல இல்லாம இந்த மண், உரம், இந்த கொக்கோ பித்து இது எல்லாமே ஒரு மிக்சர் ஒரு கலவையா இருந்துச்சுன்னா இந்த மண்ணு லூஸா இருக்கும், லூஸா இருக்கும். இல்லாட்டி இந்த மண்ணை இறுகிட்டு உங்களால் அந்த செடி வந்து வளர முடியாத கஷ்டப்படும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மண்ணு லூஸாக இருக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸி. சில பேர் கேள்வி கேட்கலாம், எனக்கு வந்து தேங்காய் நார் கிடைக்கல, நான் பெட்டு காமிச்சு தேங்காய் நார் கிடைக்கல என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு நான் வாழை மட்டை தெரியும், வாழை மரத்தோட மட்டை. ஓகே, கடையில் போய் கேட்டேன், அந்த வாழை மட்டையை அடியில் போட்டுக்கலாம், அது கூட தண்ணி உறிஞ்சு வைக்கும். ஓகேங்களா? அப்புறம் நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா இந்த தேங்காய் அந்த ஓடு இருக்குல்லாங்க, அது சிரட்டை இல்லை, அது என்ன சொல்லுவோம், உள்ளது. ஸோ அந்த ஷெல்லு, தேங்காய் ஷெல் வெளியே உள்ளதை நீங்கள் கூட அழ வைக்கலாம்.
ஸோ தேங்காய் மட்டை யூஸ் பண்ணலாம். தேங்காய் மட்டையும் அப்படிதான், நீங்கள் தேங்காய் மட்டையை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே மண் போடலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து அந்த பழைய பெட்டில் உள்ள இது நார் போட்டேன். நீங்கள் தேங்காய் மட்டை போடலாம், வாழை மட்டை போடலாம். சில பேர் வந்து கரும்பு இது சக்கை அடியில் போடலாமான்னு கேட்பாங்க. பட் அது சீக்கிரமே டீகம்போஸ் ஆயிரும். டீகம்போஸ் ஆயிடுச்சுன்னா உடனே அது ரொம்ப நாள் கழிச்சு மாத்திர சீக்கிரம் மாற்றணும். ஸோ அதனால் இப்போ யூஸ் பண்ண வேண்டிய பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பழைய தேங்காய் நார், இல்லாட்டா தேங்காய் மட்டை, இல்லாட்டி வந்து வாழை மரத்தில் உள்ள அந்த வாழை மட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டா அடியில் ஒரு பெட்டு மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே மணல் போடலாம். அந்த மணலு கூட இந்த உரத்தை மிக்ஸ் பண்ணி இந்த கொக்கோ பீத்தை மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் போடலாம். கொக்கோ பீத்து கிடைக்கல, அதாவது வந்து எனக்கு தேங்காய் நாருக்கு இது கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா அது பிரச்சனை இல்லை, இந்த உரத்தை நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தான் கலவை. இது நீங்கள் இந்த பொசிஷனில் இவ்வளோ தூரம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் செடிக்கு நல்லாவே இருக்கும். ஓகே, இப்போ நான் இவ்வளோ நேரம் டெமோக்காக கொஞ்சம் மணலாம் மிக்ஸ் பண்ணி காமிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது நான் ஒரு வாரமாக ப்ரிப்பேர் பண்ணது. ஓகேங்களா? மணல், செம்மண், அப்புறம் அந்த கொக்கோ பித்து, அப்புறம் எருவு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு வாரமாக நான் வச்சுட்டு இருக்கேன். எதுக்கு ஒரு வாரம் வச்சேன்னு கேட்கலாம். இப்போ நான் என்னோட இது என்ன பண்ணேன்னா, இது பஞ்சகவியம்னு சொல்லுவோம், மாட்டோட ஹோமியம், சாணம். ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் எப்படி செட்டப் பண்ணோம் அப்படி உங்களுக்கு எல்லாம் சொன்னோம். இதில் உரங்கள் முக்கியமான விஷயம். இதில் ஒரு விஷயம் உங்களுக்கு காமிக்கணும். இப்போ கையில் வச்சுட்டு இருக்கிறது பஞ்சகவியம் அப்படின்னு நிறைய பேர் தெரியும். மாட்டுலேருந்து எடுக்கக்கூடிய ஹோமியம், சாணம், பசு நெய், அப்படி ஒரு 5 கலவையை சேர்த்து இதில் நாங்கள் பூவம் பழம் அப்படி கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்து ஒரு 20-25 நாள் ப்ராசஸ் பண்ணி செஞ்ச ஒரு கலவை தான் பஞ்சகவியம். இது வந்து இருக்கிறதுலே செடிக்கு ஒரு முக்கியமான ஃபர்ஸ்ட் கிளாஸ் உரம் அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட இந்த அளவு எடுத்தால் போதும். இதான் பஞ்சகவியம். ஓகேங்களா? இப்போ நான் தண்ணி வச்சிருக்கிறேன். இது நீங்கள் இதுக்கும் அதிகமாகவே தண்ணி வைக்கலாம். தண்ணியில் ஜஸ்ட் நீங்கள் இவ்வளோ ஊற்றினா போதும். ஊற்றிட்டு அதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எது இதுக்கு மேலே எடுத்து வச்ச மண் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் கொஞ்சமாக எடுத்து, இல்லை கொஞ்சமாக இல்லை நிறைய ஒரு ஜெக்கில் எடுத்து ஜஸ்ட் நல்லா தொளிக்கணும். தொளிச்சுட்டு அந்த மண்ணை கிளறி விட்டுட்டு இதை மாதிரி நீங்கள் போட்டால் என்ன ஆகும்னா, இந்த மண்ணில் இருக்க நுண் கிருமிகளுக்கு வந்து இது ஒரு மருந்தாக கூட இருக்கும், ஒரு உணவாக கூட இருக்கும். நாள் போக போய் இந்த கிருமிகள், அது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அதனால மண்ணோட வளம் அதிகமாக இருக்கும். இந்த கிருமிகள் தான் செடிக்கு தேவையான நைட்ரஜன் வந்து இந்த மண்ணில இருந்து எடுத்து செடிக்கு சப்ளை பண்ணும். ஸோ பஞ்சகவியம் முக்கியமானது. ஏன்னா பஞ்சகவியம் இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் பிரச்சனை கிடையாது. நீங்க ஓகேங்களா? இப்போ பஞ்சகவியம் இல்லை என்ன பண்ணும் கேட்டால், சாதாரண மாட்டோட ஹோமியம், மாட்டு மூத்திரம் ஹோமியத்தை நீங்கள் வந்து மண்ணில் நீங்கள் தெளிக்கலாம். இல்லாட்டா மாட்டு சாணம் போடலாம். இது கூட கிடைக்கல அப்படின்னா கடையில் கிடைக்கிற நீங்கள் ஃபெர்டிலைசர், நல்ல ஒரு இயற்கை உரத்தை நீங்கள் போடலாம். வீட்டில் கிடைக்கிற நீங்கள் சாப்பிட்ட அப்புறம் முட்டை இருக்கும், முட்டைத்தோட நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு பொடிச்சு நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை கூட பண்ணலாம். பொடிக்காம அப்படியே மண்ணில் போட்டு நீங்கள் வச்சா கூட அந்த முட்டைத்தோடு வந்து கால்சியம் செடிக்கு நல்லதாக இருக்கும்.
இந்த முட்டைத்தோடு சொன்ன மாதிரி வெங்காயத்தோடு போடலாம், காய்கறி மிச்சம் இதெல்லாம் கூட நீங்க வந்து இந்த பட் சாப்பிட்ட மீனோ இறைச்சி துண்டோ அந்த மாதிரி போடாம காய்கறி உரத்தை, காய்கறி மிச்சத்தை நீங்க போட்டாலே காய்கறி வேக வச்சு தண்ணி இருக்கும், அந்த தண்ணி கூட ஊத்தலாம். பருப்பு வேக வச்சு தண்ணி நீங்க ஊத்தலாம். வீட்டுல மீன் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த மீன் வளர்ந்த பிறகு தண்ணி கலங்கி போயிருக்கும், அந்த மிச்சம் மீன் தொட்டியில் இருக்க மிச்ச தண்ணி தூக்கி நீங்க செடியில ஊத்தலாம். ஸோ எதெல்லாம் உங்களுக்கு பயன் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே செடிக்கு உணவு நீங்க போடலாம். அதனால வந்து இதுல ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னா இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சா போதும். ஓகேங்க எச்சம் அந்த மாதிரி எப்படி இன்னொன்று பண்ணா கோழி எரு தெரியும், கோழியோட சாணம், கோழியோட எரு வந்து கொஞ்சம் சூடு தண்ணியில மிக்ஸ் பண்ணி அதை கலக்கலாம். அப்புறம் ஆடு இருக்குன்னா ஆட்டோட அந்த கழிவை நீங்க இது போடலாம். அந்த மாதிரி உங்களை சுத்தி இருக்கிற பல வேண்டாத விஷயங்கள் நீங்க எல்லாமே இந்த போடலாம். இல்லை எனக்கு எல்லாம் பிரஸ்டீஜ் இஷ்யூ, வெளியே போய் மாட்டேன் மாட்டேன் அப்படி இப்படி நினைச்சீங்கன்னா இது நர்சரிலேயே நீங்க வந்து உரமா வாங்கி போடலாம். வீட்டில் கிடைக்கிற முட்டையை போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்துல வர மிச்சம் மீதி காய்கறி தண்ணி, நான் சொன்ன மாதிரி மீன் வளர்க்குற அந்த மீன் தொட்டி தண்ணி, இந்த மாதிரி விஷயங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்படி நான் போட்டு செஞ்ச விஷயம்னா இந்த செடியா வளர்ந்துருக்குது, இது எல்லாம் போட்டிருக்கிறேன். முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்லி ஆகணும், எப்போ தண்ணி விடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்க, இப்போ நான் உங்களுக்கு விதை காமிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விதை, இதெல்லாம் வந்து ஹைபிரிட் இல்லை, நம்ம நாட்டு விதை கேட்டு வாங்கியிருக்கோம். ஸோ இதில் எல்லாம் மிக்ஸ்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி, இது தக்காளி, ஓகேங்களா, தக்காளி விதை. இப்போ சில பேருக்கு ஒரு பிரச்சனை வரும், ஒரு சந்தேகம் வரும், என்னன்னா எப்படி விதையை விதைக்கிறது அப்படின்னு. தக்காளி விதை, அந்த மாதிரி கீரை விதை, ரொம்ப பொடி விதையா இருந்தா இந்த மாதிரி மண்ணில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மண்ணில் அந்த விதையை போட்டுட்டு மண்ணில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க தூவி விடணும். இப்போ விதை போட்டிருக்கேன், இந்த மாதிரி தூவி விட்டுக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை இந்த மாதிரி தொளிச்சுக்கணும். நல்ல தண்ணி பஞ்சகவியம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம், ஹோமி விதை அதை மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த மாதிரி போட்டுக்கணும். இதே பெரிய விதையா இருக்குது, இப்போ வெள்ளரி விதை, இல்லாட்டி இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பீன்ஸ் விதை, இதெல்லாம் என்ன பண்ணலாம்னா நீங்க இந்த மாதிரி ஒரு ஹோல், சின்ன ஒரு ஓட்டை போட்டுக்கிட்டு ஹோல் மாதிரி போட்டுக்கிட்டு இதுக்குள்ள விதையை போட்டு லைட்டா லைட்டா அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். ரொம்ப இல்லாம இந்த மாதிரி போட்டுங்க. பெரிய விதையா இருந்தா போட்டுக்கிட்டு ஒரு விதை போட்டா போட்டுக்கிட்டு இந்த மாதிரி லைட்டா மூணு போது ரொம்ப அமைக்கிற வேண்டாம், வச்சுட்டு அதுக்கு மேல தண்ணி விட்டுங்க. ஓகே, ஓகேங்களா? இப்போ விதையை போட்ட அப்புறம் எப்போ தண்ணி விடணும் ஒரு கேள்வி வரும். விதையை போட்ட அப்புறம் இது வந்து ஜஸ்ட் வீட்டில் வந்து இந்த பயிரெல்லாம் முளைக்கட்ட வைக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சுன்னா அடுத்த நாள் முளைக்கட்ட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி மண்ணில் விதையை போட்ட பிறகு அன்னைக்கு தண்ணி விடுறீங்க, அடுத்த நாள் தண்ணி விடாதீங்க. ஒரு நாள் விட்டுட்டு ஒரு நாள் தண்ணி விடாம ரெண்டாவது நாள் சாயங்காலம் அட்லீஸ்ட் ஒன்றரை நாள் விட்டுட்டு சாயங்காலம் டைம் வந்து நீங்க தண்ணி விட ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? தண்ணி விட ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த சைஸுக்கு இந்த அளவுக்கு வர ஆரம்பிக்கும். இப்ப இந்த அளவுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்க எப்போ இந்த அளவு வர ஆரம்பிக்குதோ அப்போ டெய்லி சாயங்காலம், டெய்லி காலையில ஈவினிங் விடணும் அவசியம் இல்லை, ஒரு நேரம் விட்டா போதும். ஒரு நேரம் விட்டுட்டு செடி இந்த அளவுக்கு பெருசா வந்த பிறகு எருவை இந்த மாதிரி செடி வந்த பிறகு எரு வந்து கொஞ்சம் தூவிக்குங்க. ஓகேங்களா? டெய்லி எரு, அதாவது உரம் போடணும் அவசியம் இல்லை.
2 நாளுக்கு ஒருக்க, இல்லாட்டி இந்த மாதிரி செடி கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் வளர வளர அதில் மூட்டில் நீங்கள் வந்து இந்த மாதிரி போடலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம்னா வீட்டில் சாம்பல் இருந்துச்சுன்னா, சாம்பல் கிடந்துச்சுன்னா நீங்கள் மேலே தூவலாம். சாம்பல் என்ன பண்ணோம், கிருமி கடி வர, அதாவது கிருமி தாக்குதல் இருந்து இதை பாதுகாத்துக்கும். சாம்பல் இது முக்கியமான உரம், ஆஸ் வெல் அஸ் ஒரு இன்செக்டிசைட், நேச்சுரலாட்டு பூச்சி விரட்டியா வேலை செய்யுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நான் வந்து கொஞ்சம் உரமும் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் இது ஆஷஸ் அதாவது சாம்பலும் போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து போட்டு ஒரு கீரை வர்றதுக்கு 25 நாள் ஆகும். இது பீன்ஸ், இது வந்து வர்றதுக்கு எனக்கு ஒரு இந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு 20 நாள் ஆயிடுச்சு. இது செடி முருங்கை, இது வர்றதுக்கு 20 டேஸ் ஆச்சு. இது பார்த்தா தக்காளி, இதுவும் 20 நாள் ஆச்சு. இப்போ கீரை போட்டிருக்கேன். இது பார்த்தா பாலக்கீரை, இந்த பாலக்கீரை வரதுக்கு 20 நாள் ஆச்சு. ஸோ கண்டிப்பாட்டு ஒரு விதை முளைச்சி வர்றதுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாரமாக தான் ஆகும். பட் நீங்கள் பஞ்சகவ்யம் உரம் அந்த மாதிரி நீங்கள் போடும்போது அது வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பூச்சிக்கொல்லி மருந்து எதுவும் பயன்படுத்தாமல் இயற்கையாகவே பயன்படுத்தி நீங்கள் இது பண்ணலாம். இவ்வளோ நேரம் எப்படி பண்ணுறதுக்கு அப்படின்னு மெத்தட் சொன்னேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தா நான் ரெடி பண்ணி வச்சிருந்த மண் ஒரு வாரமாக இதில் உரம் போட்டு பஞ்சகவ்யம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிருந்தது எல்லாமே சாப்ளிங்ஸ். அதாவது வந்து இது நம்ம பப்பாயா, நாட்டு பப்பாளி, சீத்தாப்பழம் போடுறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அதான் மண்ணை நீங்கள் ரெடி பண்ண உடனே செடி விதை போட்டுறாதீங்க. ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து அந்த மண்ணிலேயே ஊறி அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஆரோக்கியமாக ஆன பிறகு நீங்கள் வந்து விதை போடுறது வந்து ரொம்ப நல்ல மெத்தட். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து ரொம்ப thanks. இந்த வீடியோவில் கண்டிப்பாக சந்தேகம் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கேளுங்க, நான் சொல்கிறேன். திருப்பியும் போட்டு பாருங்கள், நிறைய விஷயம் நான் சொன்ன மாதிரி இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டைம் எடுத்துட்டேன், பட் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இது பெரிய விஷயமே கிடையாது, நீங்களே பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு தொட்டியிலேருந்து ஒரு டப்பாலேருந்து ஆரம்பிங்க, ஒரு சின்ன கீரை விதையிலேருந்து ஆரம்பிங்க. இதில் முக்கியமாக தேவை பொறுமை தான். என்ன விதை போட்டு ஒரு வாரத்தில் வரல அப்படின்னு நினைக்கலாம், அப்படி ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக மண் ஏமாத்தாது. நீங்கள் மண்ணுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தா அது தர வேண்டிய அதிகமாக தரும். நீங்கள் அசிங்கத்தை எவ்வளோ தூரம் அதுக்கு போடுறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது உங்களுக்கு திருப்பி தரும். ஸோ மண் என்னைக்கே ஏமாத்தாது. இது இருந்தால் சந்தேகம் இருந்தால் தயவு செய்து என்கிட்ட கேளுங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், வீட்டில் வச்சு பொருட்கள் வச்சே பண்ணலாம். இதுக்கு தேவை மறுபடியும் நான் ஒரு லைனில் சொல்லிடுறேன், செம்மண் தேவை, மாட்டு எரு கண்டிப்பாக, மாட்டோட எரு கண்டிப்பாக தேவை. நாட்டு மாடு எரு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து கடையில் கிடைக்கிற ஆர்கானிக் இது உரங்கள் ரொம்ப முக்கியம். இதை தாண்டி பஞ்சகவியம் இருக்குது, சாம்பல் இருக்குது, முட்டைத்தோடு இருக்குது, காய்கறி மிச்சம், காய்கறி தண்ணி, மீன் வளர்க்குறீங்கன்னா அந்த அக்யூரியமில் உள்ள தண்ணி, இதெல்லாம் தேவை. கொக்கோ பீட் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் அந்த பிளேட்டில் இருக்க தண்ணி இருந்துச்சுன்னா சாப்பாடு நீங்கள் கழுவுவீங்களா, அதாவது சோப் போடாமல் அந்த சாப்பாட்டு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி நீங்கள் அதை கூட ஊற்றலாம். அதை விட தான் நீங்கள் செடிக்கு போக போக உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சு என்ன போடணும் அப்படின்னு. இதை பற்றி நிறைய விஷயங்கள் யூடியூப்ல கிடைக்கும். நான் என்னோட தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயம் சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். சிலது வந்து அப்பார்ட்மெண்ட் கீழே வந்து நாங்கள் போட்டோம், இது ரொம்ப ரிசல்ட் நல்லாவே தந்துருச்சு. இதையும் தாண்டி பூச்சி விரட்டிகள் இந்த மாதிரி நேச்சுரல் நிறைய இருக்குது. இப்போ நான் சொன்னது ஒரு சாதாரண மனுஷனும் ஈஸியாக வீட்டில் செடி போட்டு எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணேன். இதை பற்றி நீங்கள் இன்னும் தயவு செய்து நிறைய படிங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆக்சுவலாக, இது ஒரு கிரேஸ், உங்களுக்கு ஒரு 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 ஆசை, ஒரு நல்ல டைம் பாஸ் கூட.
எந்த ஒரு கெமிக்கலும் அதுவும் போடாமல் உங்களுக்கு ஒரு பழம் கிடைக்குது. உண்மையை சொல்ல போனால் இதில் கிடைக்கிற ஒரு தக்காளி வந்து நீங்கள் 1 கிலோ தக்காளி வாங்கினா பார்க்கறத வரைக்கும் ஒரு தக்காளி நீங்கள் உங்கள் வீட்டில் வரும்போது அது சந்தோஷமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நான் டைம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டேன். இந்த வீடியோ எடுத்த என்னோட ஃப்ரெண்டு ரூம்மேட் மனோஜ் அவருக்கு ரொம்ப thanks. சொல்ல போனால் இவர் தான் பஞ்சகவ்யம் செஞ்சார். யாருக்கா பஞ்சகவ்யம் வேணும்னா சொல்லுங்க, நான் அதை கூட நான் அவர்கிட்ட வந்து வாங்கி தரேன். ஸோ ரொம்ப thanks. Thanks for வாட்சிங் this video. ஏதாவது சந்தேகம் தயவு செய்து கேளுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வந்து ஜஸ்ட் பப்ளிசிட்டி அந்த மாதிரிலாம் பண்ணல, நிறைய பேர் கேட்டாங்க, இதை பண்ணேன். ரொம்ப நன்றி. மாறுவோம், மாற்றுவோம், வாழ்க வளமுடன்.